இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு பண்ணி காமிக்க போகிற டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரைஸ் வெரைட்டி. அது ரைஸ் அண்ட் தேங்காய் பால் வச்சு cabbage rice. எஸ், தேங்காய் பாலும் கேபேஜும் உள்ளே சேரும்போது உங்களுக்கு வெரி டிஸ்டிங்க்ட் ஃப்ளேவர் கிடைக்கும். ஸோ ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு ரைஸ் இது. இன்றைக்கி நான் கேபேஜ் யூஸ் பண்ணுறேன். பட் உங்களுக்கு என்ன சீசனல் வெஜிடபிள் கிடைக்குதோ அதையெல்லாம் நீங்கள் வந்து மாற்றி மாற்றி யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் காலிஃப்ளவர் யூஸ் பண்ணலாம், அந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லாட்டி கேரட் நீங்கள் வந்து திருவி போட்டு பண்ணலாம், அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த கேபேஜ் ரைஸ்க்கு என்னெல்லாம் இன்க்ரீடியன்ட்ஸ் தேவை அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். பாஸ்மதி அரிசி ஒரு கப், தேங்காய் பால் ஒன்றரை கப், நெய் ஒரு டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகாய் ரெண்டு, முட்டைக்கோஸ் நறுக்கியது ஒரு கப், பூண்டு சின்ன வெங்காயம், சோம்பு, உப்பு. ஸோ இந்த சிம்பிளான ஈஸியான டிஷ் எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு குக்கர் மட்டும் ஆன் பண்ணிக்குவோம். ஸோ இந்த மாதிரி டிஷ்ஷஸ் எல்லாம் நம்ம வந்து பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகும்போது நம்ம வந்து தேங்காய் பால் மட்டும் எடுத்து வச்சுட்டா போதும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே அவங்களுக்கு ஈஸியாக பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இது மாதிரி குட்டி குட்டி ரெசிபீஸ் வந்து நமக்கு ரொம்ப ஹேண்டியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எங்கேயோ வெளில போயிட்டு வரோம், தேங்காய் பால் இருக்குது இப்போ. ஆனால் இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெடிமேடாக தேங்காய் பால்லாம் உங்களுக்கு ஷாப்பில் கிடைக்குது. அது கூட நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கிட்டா கூட ரொம்ப ஈஸியாக ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே உங்களுக்கு ஹோல் டிஷ்ஷே முடிஞ்சிடும். குக்கர் சூடாயாச்சு, கொஞ்சமாக எண்ணெய். அண்ட் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸஸ் பண்ணும்போது கொஞ்சம் நெய் சேர்த்தா நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சம் நெய். இதுக்கு வந்து பூண்டும் வெங்காயம், பூண்டு அப்புறம் சின்ன வெங்காயம் ரெண்டும் வந்து சேர்க்க போகிறேன். இந்த பூண்டு சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது இதை வந்து ரொம்ப பொடியாக நறுக்கிறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக நான் இன்றைக்கி போட போகிறேன். ஏன்னா அது வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் கொஞ்சம் பெருசாக போட்டோன்னா. ஒருவேளை பிள்ளைங்களுக்கு வந்து இந்த பூண்டு வெங்காயம் சாப்பிட பிடிக்கலைன்னா அப்போ நீங்கள் வந்து அதை நல்ல பொடி பொடியாக அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத மாதிரி நறுக்கி போட்டுடுங்க. பட் எங்கள் வீட்டில் பிள்ளைங்களுக்கு பிடிக்கும், அந்த பூண்டும் வெங்காயத்தெல்லாம் எடுத்து சாப்பிடுவாங்க. நான் கொஞ்சம் பெருசாக போடுறேன். இப்போ ஒரு ஒரு கப்பு நீங்கள் வந்து நீங்கள் முட்டைக்கோஸ் எடுத்தீங்கன்னா அதுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் கப்பு கிட்ட நீங்கள் பூண்டும் சின்ன வெங்காயமும் சேர்த்துடணும். ஓகே, என்ன இந்த சைடு நெய் எண்ணெய் காஞ்சாச்சு. தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சோம்பு, அப்புறம் இந்த நறுக்குன இந்த வெங்காயம் பூண்டு இதை போட்டுடலாம். அப்புறம் நீங்கள் காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு பச்சை மிளகா மட்டும்தான் சேர்க்க போகிறேன். ஸோ ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஸோ ரொம்ப மைல்டான ஒரு கேபேஜ் ரைஸ்னு வச்சுக்கோங்க, காரம் ரொம்ப இருக்காது. ஓகே, ஸோ இதோட இப்போ ஒரு கப் முட்டைக்கோஸ் வந்து உள்ளே சேர்த்துடுவோம். ஸோ காய் வந்து நம்ம பிளெயினாக கொடுத்துட்டா வந்து பிள்ளைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டாங்க. பட் இந்த மாதிரி ரைஸ் வழியாக நம்ம வந்து கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ப்ளஸ் இந்த முட்டைக்கோஸ் வந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு இன்னொரு பாஸ்மதி ரைஸ் மாதிரியே தான் இருக்கும். அப்படி ரைஸோட ஒன்றா கலந்துறதுனால பிள்ளைங்களால அப்படி காயெல்லாம் ஒதுக்க முடியாது, அப்படி எடுத்து சாப்பிட தான் வேணும். ஓகே, ஸோ ஸோ வெங்காயம் முட்டைக்கோஸு இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு இப்போ ஒரு கப் பாஸ்மதி அரிசி வச்சுருக்கிறேன். இதை வந்து ஒரு ஒரு மணி நேரம் தண்ணியில் போட்டு ஊற விட்டு வச்சுருக்கிறேன். ஸோ அந்த அரிசியை இப்போ உள்ளே சேர்க்க போகிறேன். ஸோ நம்ம எப்போவுமே வந்து நான்வெஜ் டெய்லி பண்ண முடியாது. பட் ஆனால் பிள்ளைங்க வந்து வெரைட்டி ரைஸஸ் கேட்பாங்க. அப்போ வந்து நீங்கள் எப்போ பாருங்க நம்ம வந்து புளி சாதம் இல்லாட்டி வந்து இல்லாட்டி லெமன் ரைஸ் அப்படி ஏதாவது கொடுத்துட்டே இருந்தால், அப்புறம் சாம்பார் சாதம், இதெல்லாம் வந்து நம்ம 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 டிப்பிக்கலாக எப்போவுமே பண்ணுறது தான். இதெல்லாம் கொடுத்தா அவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. அவங்கெல்லாம் நிறைய வெரைட்டி வெரைட்டியாக கேட்குறாங்க ரைஸு. ஸோ கைவசம் வந்து இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு ரெசிபி நீங்கள் வந்து கற்று வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெஜிடபிளை போட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரைஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இந்த ரைஸ்க்கு இன்றைக்கி நான் வந்து தண்ணி சேர்க்க போகிறதில்ல. என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால். ஸோ தேங்காய் பால் எடுத்துக்கலாம். ஸோ ஒரு கப் ரைஸ்க்கு நம்ம ஜென்ரலாக வந்து ரெண்டு கப்பு தண்ணி இல்லாட்டி I mean any form of liquid சேர்க்கணும். ஸோ இன்றைக்கி தேங்காய் பால் எனக்கு கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால நான் தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி மொத்தமாக ரெண்டு கப்பு தேங்காய் பாலாக சேர்க்க போகிறேன். ஓகே, ஸோ ரைஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா அந்த நெய்யில் நல்லா வறுபட்டுருச்சு. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன், தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். ஒன்று, ரெண்டு. ஸோ உங்கள் தேங்காய் பால் வந்து ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா நீங்கள் ரெண்டு கப்பு தேங்காய் பால் சேருங்க. இது வந்து ரொம்ப திக்கான தேங்காய் பால், அதனால நான் ஒரு கப்பு தேங்காய் பால் ஒரு கப் தண்ணி சேர்த்துருக்கிறேன்.
I mean any kind of rice இந்த தேங்காய் பாலில் வேகும்போது அந்த ரைஸோட ஃப்ளேவரே வந்து வேறு லெவலில் தான் இருக்கும். நான் வந்து சில நாள் என்ன பண்ணுவேன்னா, இந்த பட்டாணிலாம் நம்ம சேர்க்குறோம் இல்லையா, இதே மாதிரி பட்டாணி போட்டு நான் பண்ணியிருக்கிறேன், அப்புறம் வந்து கேரட் போட்டு பண்ணியிருக்கிறேன். ஸோ அப்படி பண்ணும்போது தேங்காய் பால் ஊற்ற எனக்கு வந்து தேங்காய் பால் புளிய டைம் இல்லை அப்படின்னா ஒன்றும் கிடையாது, நம்மளோட ரெகுலர் பாலே ஊற்றி நான் பண்ணியிருக்கிறேன், அதுவும் நல்லா தான் வரும். ஸோ ஒரு சேஞ்சுக்கு என்ன பண்ணுங்கள், நீங்கள் பண்ணுற பிரியாணி ரைஸில் இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ் ஒயிட் கலர் உங்களுக்கு ரைஸ் வேணுங்கும் போது நீங்கள் தண்ணிக்கு பதிலாக அதுக்கு பாதிக்கு பாதி பாதி தண்ணி பாதி பால் விட்டு நீங்கள் சமைச்சு பாருங்கள், அந்த ரைஸோட டேஸ்ட்டே வந்து சூப்பராக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ வந்து எல்லாம் சேர்த்தாச்சு, உப்பை தவிர. ஸோ லேசாக உப்பு சேர்ப்போம். நைஸ். ஓகே, இப்போ டேஸ்ட் பார்த்துக்கலாம். ம், பர்ஃபெக்ட், எல்லாம் சரியாக இருக்குது. இப்போ இதை மூடி வச்சுட்டு ஒரு மூணு விசில் கொடுத்து நம்ம இதை இறக்கிடலாம். ஸோ மூணு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஸோ மூணு விசில் கொடுத்து நம்மளோட cabbagerice வந்து இப்போ இறக்கி வச்சிருக்கு. ஸோ இப்போ திறந்து பார்க்கலாம் என்ன நிலமையில இருக்குது நம்மளோட ரைஸ் அப்படின்னு. ஓகே, எஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நைஸ், பாருங்க, அருமையான வெள்ளை வெளேர்னு இருக்குது நம்மளோட cabbagerice. ஸோ இதை வந்து இப்போ சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தேங்காய் பால் விட்டு செய்கிற சாதத்துக்கு வந்து நீங்கள் சைடில் வந்து எய்தர் உருளைக்கிழங்கு வச்சு நல்ல கிரேவி, இல்லாட்டி வந்து முட்டை மசாலா இதோடெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஒரு அல்டிமேட்டான காம்பினேஷன். ஓகே, ஸோ அது நம்மளோட cabbagerice. ஜஸ்ட் ஒரு கலருக்காக கொஞ்சோண்டு கொத்தமல்லி மட்டும் ஆட் பண்ணுவோம். ஓகே, ஸோ அருமையான cabbagerice வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை cabbge மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக பட்டாணி, காலிஃப்ளவர், கேரட் அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் யூஸ் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் குக் பண்ணி பாருங்கள் வீட்டில். பிள்ளைங்களோட லஞ்ச் பாக்ஸுக்காகவும் இதை டெஃபினட்டாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போதைக்கு it is Sri signing off with the cabbagerice. I'll see you one other time. Bye.